மதுபானத்தை ரசீதுடன் வழங்க வேண்டும் என பணியாளர்களுக்கு டாஸ்மாக் நிர்வாகம் சுற்றறிக்கை விடுத்துள்ளது. டாஸ்மாக் கடைகளில் மதுபானம் விற்கும்போது கூடுதல் கட்டணம் வசூலிக்கப்படுவதாக எழுந்த புகார்களை தடுக்க விதமாக டாஸ்மாக் கடைகளில் ரசீது கொடுக்கும் முறையை அமல்படுத்தப்பட்டது. இதனிடையே டாஸ்மாக் கடைகளில் நுகர்வோர் கேட்கும் மதுபானத்தை ரசீதுடன் வழங்க வேண்டும் என்றும் பணியாளர்களுக்கு டாஸ்மாக் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக டாஸ்மாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில், மதுபானங்களை முன்கூட்டியே ஸ்கேன் செய்து வைத்துக் கொண்டு நுகர்வோருக்கு விற்பனை செய்யக்கூடாது, நுகர்வோர் கேட்கும் மதுபானத்தை ரசீதுடன் வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளது. மேலும் விற்பனை புள்ளி விவரத்திற்கும் கையாட கருவி புள்ளி விவரத்திற்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது என்றும், அவ்வாறு வேறுபாடு இருந்தால் 50% அபராதம் GST உடன் வசூலிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது.